Ambulimama kathaigal.
கை நழுவிய அதிர்ஷ்டம். மணலூர்ல பாலன்னும் வேலன்னும் ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. பாலன் ரொம்ப அடக்கத்தோட பணிவா எல்லோர்கிட்டையும் பேசுவான். ஆனா வேலனோ யார்கிட்டையும் கேலியாகவும் குத்தலாகவும் பேசுவான். ரெண்டு பேரும் ஏழை குடும்பத்தவங்க தான். ஒரு முறை அவங்க ரெண்டு பேரும் தலைநகரில் நடக்கிற தசரா விழாவை பார்க்க அவங்க ஊர்ல இருந்து கிளம்புனாங்க. அப்போ பனையூரை அடைஞ்சப்போ அவங்களுக்கு ரொம்ப பசி எடுத்தது. அப்போ எதிரே தென்பட்ட ஒரு சிறிய குடிசையோட கதவை தட்டினாங்க. கதவை திறந்துக்கிட்டு வந்த வயதான கிழவி, யாரப்பா நீங்க, என்ன வேணும்னு கேட்டா. பாலனும், பாட்டி நாங்க வெளியூர்காரங்க, எங்களுக்கு பசியா இருக்கு, உன்ன ஏதாவது கிடைக்குமான்னு கேட்டான். கிழவியும், ஐயோ பாவம் பசியா இருக்கிறீங்களா, உள்ளே வந்து உட்காருங்க, ஒரு நொடியில சமைச்சு சாப்பாடு போடுறேன்னு சொன்னா. அவங்களும் உள்ள போய் உக்காந்தாங்க. கிழவியும் சமையல் செஞ்சு சாப்பாடு போட்டா. அவங்களும் திருப்தியா சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிழவி கிட்ட விடைபெற்றுக்கிட்டு கிளம்புனாங்க. அப்போ பாலன் சில செப்பு நாணயங்களை அவகிட்ட கொடுத்து, நல்ல சாப்பாட்டை போட்டு எங்களோட பசியை தீத்தீங்க, இதுக்காக எவ்வளவு காசு கொடுத்தாலும் தகும், ஏதோ எங்க சக்திக்கு ஏற்ப கொடுக்கறோம், ஏத்துக்குங்கன்னு சொல்லி பணிவோட சொன்னான். கிழவியும், பசியோட வரவனோட பசியை போக்க உணவு கொடுக்கறது மனிதனோட கடமை, அதை தான் செஞ்சேன். சரி, எனக்கு ரொம்ப நாட்களா இடுப்புல வலி இருக்கு, அதுக்கு வைத்தியம் செஞ்சுக்க என்கிட்ட பணம் இல்லை, இந்த வலி போக ஏதாவது வழி தெரிஞ்சா சொல்லுங்கன்னு கேட்டா. அப்போ வேலன் வழக்கம் போல குறும்பா, பாட்டி உன்னோட வீட்டு கொல்லைப்புறத்துல உள்ள புளிய மரக்கிளையில கைத்த கட்டி அதுல உட்காந்து ஊஞ்சலாடு, அப்போ வலியும் போகும். ஒருவேளை அப்படி செஞ்சு வலி போகலைன்னா அந்த மரத்தின் கீழே பள்ளம் தோண்டி அதுல இறங்கி நீ கழுத்தளவு வர மண்ணை நிரப்பி அரை மணி நேரம் இரு, வலி போயிடும்னு சொன்னான். கிழவியும், பரவாயில்லையே, காசு செலவு இல்லாம இப்படி ஒரு சிகிச்சை இருக்குதா, பேஷ், உன்னோட பெயரையும் முகவரியும் சொல்லு, என்னோட வலி போனோன்னே நான் அங்கு வந்து உனக்கு நன்றி செலுத்துறேன்னு சொன்னா. வேலனும் வழக்கம் போல குறும்பா, என்னோட பெயர் பாலன், மணலூர்ல புதுத்தெருவுல வேப்ப மரத்துக்கு எதிரே தான் என்னோட வீடு இருக்குன்னு சொல்லி சிரிச்சான். பாலனும் இது வழக்கம் போல வேலன் செய்யற குறும்புன்னு நினைச்சு எதுவும் பேசல. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து தலைநகருக்கு போனாங்க. இதுக்கப்புறம் பத்து வருஷங்கள் போச்சு. ஒரு நாள் பாலனும் வேலனும் சில நண்பர்களோட அவங்க ஊர் பிள்ளையார் மேடையில கூடி நாட்டு நடப்பு பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வெளியூர்காரன் ஒருத்தன் அங்க வந்து, ஐயா, இந்த ஊர்ல பாலன்கிறவரோட வீடு எங்க இருக்குன்னு கேட்டான். அப்போ பாலன், நான் தான் பாலன், நீங்க யாருன்னு தெரியலையே, என்ன விஷயமா என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு கேட்டான். அவனும், ஐயா, பனையூர் கிராம அதிகாரி என்னை அனுப்பியிருக்காரு. எங்க ஊர் எல்லையில வசிச்சு வந்த ஒரு கிழவி இறக்கிறதுக்கு முன்னாடி தன்னோட சொத்து எல்லாம் இந்த ஊர் புது தெருவில் வேப்ப மரத்துக்கு எதிரே உள்ள வீட்டில் வாழ்ற பாலனுக்கே சேரணும்னு உயில் எழுதி வச்சிருக்கா. அதனால பாலனை எங்க ஊருக்கு அழைச்சிட்டு போக வந்தேன். எங்க கிராம அதிகாரி கிழவி விட்டுட்டு போன சொத்தை முறைப்படி இவர்கிட்ட ஒப்படைப்பார்னு சொன்னான். அப்போ பாலனுக்கும் வேலனுக்கும் அந்த கிழவியோட வீட்டுல உணவு உண்டது நினைவுக்கு வந்தது. பாலனும் வேலனும் அந்த ஆளோட பனையூரை அடைஞ்சு கிராம அதிகாரியை பார்த்தாங்க. அவரும் பாலன் கிட்ட, நீங்க கிழவியோட இடுப்பு வலி போக ஏதோ ஒரு சிகிச்சை முறைய சொன்னீங்களாமே, அதுபடி அவ செய்யறப்போ தன்னோட வீட்டு புளிய மரத்தோட அடியில இருந்து நிறைய தங்க நாணயங்களை அடைஞ்சா. அந்த மரத்தோட கீழே குழி தோண்டினப்பதான் ஒரு செப்பு குடம் நிறைய தங்க நாணயங்கள் அவளுக்கு கிடைச்சது. உயிலின்படி இதை உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்னு சொல்லி தங்க நாணயங்களை அவன்கிட்ட கொடுத்தாரு. அப்போ பாலன் கிராம அதிகாரி கிட்ட, ஐயா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி என்றோ ஒரு நாள் நானும் இதோ என்னோட நண்பன் வேலனும் அந்த கிழவியோட வீட்டை அடைஞ்சோம். அப்போ எங்களுக்கு நல்ல பசி, உணவு உண்ண கிடைக்குமான்னு அவகிட்ட கேட்டோம். கிழவியும் உடனே அடுப்பை மூட்டி சமையல் செஞ்சு உணவு கொடுத்தா. நாங்க சாப்பிட்டு முடிச்சோன்னே அவ தன்னோட இடுப்பு வலி பத்தி சொன்னோன்னே என்னோட நண்பன் கேலியா குழி தோண்டி அதுல இறங்கி கழுத்து வரைக்கும் மண்ணை நிரப்பி அரை மணி நேரம் இருக்க சொன்னான். கிழவி இவனோட முகவரியை கேட்டோன்னே குறும்பா இவன் என்னோட முகவரியை சொல்லிட்டான்னு சொன்னான். கிராம அதிகாரியும், ஓஹோ, இதுவா விஷயம்? கிழவி தன்னோட நோயை குணப்படுத்தினதுக்காக வேலன் குறும்பா பாலனோட முகவரியை கொடுத்ததுனால தன்னோட பணத்தை பாலனோட பெயர்ல எழுதி வச்சிருக்கா. வேலன் மட்டும் இப்படி செய்யாம தன்னோட முகவரியை கொடுத்திருந்தா இந்த பணம் அவனுக்கு கிடைச்சிருக்குமேன்னு சொன்னாரு. அப்போ வேலன், பாலா, அன்னைக்கு வேடிக்கையா சிகிச்சைன்னு ஏதோ சொல்லி விளையாட்டா என்னோட பெயர் பாலன்னு அவகிட்ட சொல்லி உன்னோட முகவரியை கொடுத்தேன். நீயே பாரு, என்னோட அதிர்ஷ்டம் என்னோட தவறான போக்கால கை நழுவி போச்சுன்னு புலம்புனா. பாலன் அவனை தேற்றி, கவலைப்படாத, நாம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அந்த கிழவிய பார்த்தோம். உயிலின்படி அவளோட பணம் எல்லாம் எனக்குன்னாலும் அதுல பாதிய உனக்கு நான் தர்றேன்னு சொன்னான். அதை கேட்ட வேலன் பெருமகிழ்ச்சியோட, ஓ, நழுவிய அதிர்ஷ்டம் மறுபடியும் வந்துட்டுன்னு சொன்னான்.